Hello friends, welcome to Anitha Tasty Corner Tamil. ரொம்பவே டேஸ்டியான புத்தம் புதிய ரெசிபி வெங்காய தொக்கு. இது வெங்காய தொக்குன்னு சொல்லலாம், ஊறுகாய்னு சொல்லலாம். டேஸ்ட் வந்து சும்மா அள்ளுங்க. இது வந்து பேச்சுலர்ஸுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரெசிபி. ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்கும் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ரெசிபி இது. டேஸ்ட்டும் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து கூட குறைச்சி எப்படி வேணாலும் சேர்க்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம் வறுத்து அரைச்ச பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புளி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தய பொடி வந்து கடுகு ஒரு டீஸ்பூன் எடுத்தீங்கன்னா வெந்தயம் வந்து அரை டீஸ்பூன் எடுக்கணும். இதை வந்து மிதமான தீயில வறுத்து அதை வந்து பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியில் வந்து கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால உங்கள் புளி எந்த அளவுக்கு புளிப்பு சுவையாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதில் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து ஓரத்தில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ்க்கு போகலாம். இங்கே வந்து நாற்பது பூண்டு பல் எடுத்திருக்கேன். அதாவது குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நாற்பது எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் இருபது அல்ல இருபத்தஞ்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட உரல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் சேர்த்து பல்சில் வச்சு ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்து இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தும் பண்ணலாம். கடலெண்ணெய் வந்து நான் ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் எந்த அளவுக்கு தாராளமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபி சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இது ரெண்டு இதில் ஏதாவது ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. வேறு எந்த எண்ணெயும் சேர்க்க வேணாம். நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இல்லை ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இப்போ எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு மிதமான தீயில பொரிய விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிய விடக்கூடாது. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இடித்து வச்சுருக்கிற பூண்டையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. பூண்டு வந்து நல்லா கலர் மாறக்கூடாது, லைட்டாக தான் கலர் மாதிரி வந்திருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் பூண்டு வதங்கி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயம் நூற்றம்பது கிராம் எடுத்து கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் அடுப்பை வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. அதே போல் வெங்காயமும் கலர் மாறக்கூடாது. அந்த ப்ரௌன் கலர்லலாம் வரும் பாருங்க, அது வரைக்கும் வதக்கக்கூடாது. லைட்டாக தான் வதங்கி இருக்கணும்.
அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு தான் வதங்கியிருக்கணும். கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், கண்ணாடி பதத்துக்கும் அடுத்த ஸ்டேஜ் வரைக்கும் வதங்கியிருக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் வதக்குனீங்கன்னா கலர் மாறிடும். கலர் மாறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு கரெக்டாக ரெண்டு டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதுவே கரெக்டாக இருந்தது. நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடுங்க. மிளகாத்தூள் சேர்க்கும்போது கட்டாயம் நீங்கள் அடுப்பை வந்து குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த உப்பு வந்து வெங்காயத்தில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் கொஞ்சம் எடுத்துரும். அதுக்காக ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க உப்பு சேர்த்ததுக்கப்புறம். இந்த ஸ்டேஜில் கலந்து வச்சுருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள், புளி இது எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து இப்போது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிஞ்சு வரணும். மிதமான தீயில வச்சு தான் கொதிக்க விடணும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால தண்ணி எல்லாமே சுத்தமாக ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி அந்த கிரேவி, எண்ணெய் இது எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வரணும். அதனால் மிதமான தீயில வச்சு பொறுமையாக இதை வந்து கொதிக்க வைங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கொதிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதிஞ்சிருக்கு பாருங்கள். இது இன்னும் நல்லா திக்காகணும். திக்காகி எண்ணெய் தனியாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் அதை கொதிக்க வைங்க. இப்போ அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு கொதிஞ்சிருக்கு. எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனால் இன்னும் நல்லா கொதிக்கணும். அந்த கிரேவி எண்ணெயும் ஒட்டாமல் தனித்தனியாக வரணும். அது வரைக்கும் கொதிக்கணும். அதான் ப பக்குவம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. அதே போல் மூடியும் போடக்கூடாது. இப்போ பாருங்கள், இது மூணாவது ஸ்டேஜ். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது எண்ணெயும் கிரேவியும் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் தனியாக இருக்கும், கிரேவி தனியாக இருக்கும். கிரேவியில் வந்து அந்த எண்ணெய் ஒட்டவே ஒட்டாது, செப்பரேட்டாக தனியாக தெரியும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்குனா தான் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், எண்ணெய் தனியாக நிற்கிது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கணும். இப்போ நம்ம ஊற்றின அந்த எக்ஸஸான தண்ணி எதுவுமே இருக்காது, எல்லாத்தையுமே அதை ட்ரை ஆக்கிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து ஆற வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள்.
முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்காகவும்
வேலைக்கு போகிறவங்களுக்காகவும் தான் இந்த ரெசிபி நான் செஞ்சு காட்டியிருக்கேன்.
இந்த கிரேவி செஞ்சிங்கன்னா குழம்பே செய்ய மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்பளம் மட்டுமே போதும். அது இல்லாமல் முட்டை ஆம்லேட் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வைக்கும்போது மூடி போட்டு ஆற வைக்கக்கூடாது, மூடி இல்லாமல் தான் ஆற வைக்கணும். நீங்கள் மூடி சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சூட்டில் வந்து வேர்வை தண்ணி அதில் பட்டு பட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது அது கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் பவுலில் மாற்றினதுக்கப்புறம் மூடி சேர்க்காம நல்லா கண்ணுக்கு படுற மாதிரியான இடத்துல வச்சு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கட்டாயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.